பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, இந்த நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அதாவது ஒருத்தர் வந்து விஜயகாந்துக்கு வந்து பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணும்போது அவருடைய ஃபோட்டோவில் நாகம் வந்து ஏறி போச்சு, பாம்பு வந்து ஏறி போச்சு அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு விஷயம் நல்லா சொல்கிறத கேளுங்கம்மா. நம்ம வந்து காடுகளில் வந்து தவம் புரிஞ்சிருக்கோம். காடுகளில் மகான்களோட, ரிஷிகளோட, அஞ்சு குருமார்களோட தவங்கள் புரிஞ்சிருக்கோம். அதே மாதிரி எனக்கும் வந்து அந்த கா ஒரு குகை, உங்களுக்கு பாலடைஞ்ச குகையில் மொத மொத வந்து சிவன் கோயிலில் வந்து தவம் புரியும் போது அந்த நாகம் அங்கே வந்து என் மேலே ஏறி போச்சு. ஏறி தலையில் சுற்றி அதே மாதிரி இறங்கி போனதை வந்து வீடியோவும் எடுத்தாங்க. எடுத்த மக்கள் போட போனதுக்கு அது வந்து நாங்களே அந்த நாகத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நேரம் தான் ஒரு அம்மா வந்து நாகத்தை ஏதோ கழுத்தில் போட்டு பால் அபிஷேகம்லாம் பண்ணி பிரச்சனைகளை உண்டு பண்ணாங்க. அந்த அந்த இது வரும்போது இந்த மீடியாக்காரவங்களெல்லாம் வந்து அவங்களே அம்மா பேரை வந்து கொச்சப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை போடலை. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, புத்தர் வந்து தவம் புரியும் போது நாகம் வந்து தன்னுடைய தலை மேலே ஏறி சு சுற்றி படம் எடுத்து கீழே இறங்கி போச்சு. அப்படி இப்படி வந்து நிறையா பேர் வந்து காடுகளில் படுத்திருக்கும் போதும் நாகம் வந்து மேலே ஏறி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்கள ஒன்றும் தீண்டாது. அப்படின்னா அவங்களுக்கு முன்ஜென்ம தொடர்பு இருக்கும். அதே மாதிரி சக்திகள் அதிகமாக இருக்கும். இப்போ நான் அதைத்தான் நான் போன இதில் சொன்னேன், இவருக்கு ஆயுள் பலம் அதிகம். ஒரு நாகம் வந்து தன்னுடைய கழுத்தை சுற்றியோ மேலே ஏறியோ போச்சுன்னா அவங்க வந்து ஆயுள் பலம் கூடி அவங்க வந்து நாட்டை ஆளும் கூடிய வல்லமை பெறுவாங்க. அப்படிப்பட்டவருக்கு வந்து ஆயுள் இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த நாகம் வந்து அதாவது பரமேஸ்வருக்கு மாத்திரம் அந்த நா பரமேஸ்வருடைய கழுத்தில் வந்து இந்த நாகம் கிடக்கும். அதே மாதிரி விநாயகர் பெருமானுடைய தொப்புள்ள வந்து இந்த நாகம் இருக்கும். அதே மாதிரி பெருமாள் வந்து நாகத்தில் படுத்திருப்பார். அது மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நாகம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகம் அது வந்து நாகம்தான் தன்னடக்கி அதை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாகத்துக்கே தெரிஞ்சிருக்கு கேப்டனுடைய கேப்டன் சார் விஜயகாந்த் அவர்களுடைய மிக சிறந்த மனிதனை இழக்கிறாங்கன்னு. அது மாத்திரம் இல்லை, அவருடைய கடமையை மு முழுசாக முடிக்கலை. அவர் கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் பத்து இருந்தாலும் கஷ்டப்பட்டு வந்து அவர் போராடி இந்த நாட்டு மக்களுக்கு அவருக்கு அந்த பசியுடைய தன்மையும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புகளுடைய கஷ்டத்தையும் உணர்ந்து எல்லாரையும் காப்பாற்றிருக்காரு. அதுலேயும் வந்து அதுக்கேற்ற மனைவியவும் தன்னோட வளர்ச்சி கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி தவறான சினிமா துறையில் இருந்து தவறான பாதையிலையும் அவர் போகலை.
அதே மாதிரி நிரியன், அதாவது ராம பகவான்னு தன்னுடைய சீதா தேவியை கடத்திட்டு போகும்போதும் சூப்பனை தேவி சூப்பனகை வந்து அப்படியே ஏஞ்சல் மாதிரி உருமாறாட்டி ராமர் பகவான்கிட்ட வந்து என்னை ம வணங்குங்க, என்னை வணங்கி என்னை வந்து திருமணம் பண்ணிக்கிறங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி இருக்கு. அப்போ கூட வந்து சீதாதேவிக்கு நிகராக இந்த இதயத்தில் யாருக்கு இடம் இல்லைன்ட்டாரு ராம பகவான். அது மாதிரி இவர் ஒரு ராமருடைய அவதாரம் மாதிரி அந்த ஏகபத்தினி விரதன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அவ்வளோ சினிமா துறையிலையும் தவறுகள் புரியாமல் தன்னுடைய மனைவியே நமக்கு போதும், பிள்ளைகளே போதும், பிள்ளைகளுக்கும் நல்ல ஒழுக்கங்களை போதிச்சு அவர் வந்தார். ஆனாலும் ஒரு விஷயத்த அவங்க குடும்பத்துக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், அவங்க வரணும், கண்டிப்பாக சொல்லுவேன். எல்லாத்தையும் நான் வந்து மீடியாவில் சொல்ல முடியாதும்மா, ரகசியங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனால. அதே சமயத்தில் வந்து இவருடைய ஆன்மா பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதே ஆத்மா வந்து ஆத்ம ரீதியாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். உடல் வேற ஆயிரும், உயிர் வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் ஆன்மாவாக ஆயிரும். ஆன்மா வந்து ஆத்மாவாக மாறி ஆத்மாவை அந்த ஆன்மா வழி மார்க்கத்தில் இங்கே என்ன நடக்குது, என்ன நடந்துட்டுருக்குங்கிறத எல்லாமே உணர்ந்துட்டுருக்கும், தெரிஞ்சிட்ருக்கும், பக்கத்துலேயே இருக்கும், நம்ம பக்கத்துலேயே இருந்து எல்லாமே செயல் புரியும். இதை யார் தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னா தவநீதியில் இருக்கிறவங்க, முனிமார்கள், ரிஷிமார்கள், தன்னுடைய வாழ்க்கையை காம மோகத்துக்கு அர்ப்பணம் பண்ணா பண்ணாமல் இறைவனுக்கே தன்னுடைய தேகத்தையும் ஆத்மாவையும் அர்ப்பணம் பண்ணவங்க மாத்திரமே கண்ணில் வந்து கண்ணுக்கு தெரியும், மாயைகள் வந்து கண்ணுக்கு தெரியும். இந்த நம்ம இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நாகம் வந்து அவரை படத்தில் ஏறி போனதும் அவருடைய இருப்பிடத்துலையும் கரு கருடன் பகவான் வந்து தலையை அந்த வட்டமிட்டதும் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் அற்புதங்கள்லாம் வித்தியாசங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறங்க, ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அந்த அன்னைய அந்த அந்த நாள் உலகமே காணாத ஒரு புயல் காற்று, பெரிய பெரிய மரங்களை வெட்டுனாலும் முறியாத அந்த மரங்களை இந்த புயல் முறிச்சு அந்த அம்மாவுடைய உருவத்தை காமிச்சிச்சு எல்லாத்துக்கும். அந்த உக்ரத்தை அடக்கிட்டாங்க, சாமியார்களை வச்சு அவங்கள அடக்கி கட்டு கட்டி வச்சுருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக அவங்கள சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு சொல்கிறேன். இவர் வந்து தெய்வ பிற இனிமே தான் அவர் பல அதிசயங்களை செய்து காட்ட போகிறாரு, இந்த நாட்டுக்கே செய்து காட்ட போகிறாரு. அவர் எப்பவுமே வீட்டை பற்றி அதிகமாக கவலைப்பட மாட்டார், நாட்டை பற்றி கவலைப்பட்டதுனால அவரே அவரே நொந்துக்கிட்டார் பல விதங்களில். சரியாம்மா? அதனால இந்த நாகம் வந்து அது அது மேலே ஏறி போகிறது வந்து பெரிய பெரிய ரிஷிமார்களுக்கும் முனிவர்களுக்கும் மகான்களுக்கும் சித்த புருஷமார்களுக்கும் ஏன் புத்தருக்கும் தான் நாகங்கள் மேலே ஏறி படம் எடுத்தோ மேலே ஏறியும் போகும். அப்படிப்பட்ட நாகம் ஏறி போயிருக்கு அப்படின்னா அவருடைய ஆயுள் பலம் அதிகம் உண்டு. ஆனால் அவர் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இது இதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே, இவர் இறக்குறதுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட நான் மன உறுதியோடு சொன்னேன், இவரை நான் காப்பாற்ற முடியும்னு. ஆனால் என்ன எல்லாம் சொல்லுவாங்கள்ல, மதிபாதி விதிபாதிங்கிற மாதிரி காலங்களும் ஒத்து போகாமல் போச்சு. அவர் எங்கே உச்சத்தில் இருக்கார், நான் எங்கேயோ இருக்கேன். அவரை அணுக முடியாமே போயிடுச்சு. நான் எத்தனையோ மெசேஜ் போட்டும் அதை அவரை தொடர்பு கொள்ள முடியலை. அந்த நாக போனதுக்கு இதுதான் காரணம். அவர் வந்து நிறைய விஷயங்கள் செய்ய விரும்புகிறாரு. அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, என்ன சொல்கிறாருங்கிறத நான் அப்பப்போ ஆதாரபூர்வமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். ஜெய் ஸ்ரீராம். ஹரஹர மகாதேவ்.